அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை சந்திப்பதற்கு நேரம் கேட்டுள்ளார். எதற்காக, என்ன காரணம் என்பதை தான் இந்த செய்தியில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக பார்க்க போகிறோம். பெரும்பான்மையான தொண்டர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்கு இது நல்வாய்ப்பாக பார்க்கப்படும். அதாவது 2026 சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு 7 மாதங்களே இருக்கிறது. அதிமுகவின் உட்கட்சி மோதலை வெளிக்கொண்டு வந்த செங்கோட்டையன் அவர்களை பதவியிலிருந்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கியுள்ளார். இது ஜனநாயக முறைப்படி என்னை கட்சியிலிருந்து பதவியிலிருந்து நீக்கியது மிகப்பெரிய ஒரு தவறு. என்னிடம் எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் சுயநலமாக தன்னிச்சையாக முடிவெடுத்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் பொதுவெளியில் அதிமுகவை பற்றி பேசியதற்கு காரணம் செயற்குழுவையும் பொதுக்குழுவையும் கூட்டாமல் நீடிக்கப்பட்டதை மறைக்கப்படுவதற்கும் அதை உண்மையே மக்களிடமும் தொண்டர்களிடமும் கூறுவதற்கும் தான் நான் செய்தியாளர்களை சந்தித்தேன் என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருந்தார். தற்பொழுது அதிமுகவிலிருந்து முழுமையாக விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவாரா அல்லது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவுகளை செங்கோட்டையன் அவர்கள் கொடுப்பாரா என்ற தகவல்தான் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. நிச்சயமாக செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்குத்தான் அதிக அளவில் வாய்ப்புகள் இருப்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது அதிமுகவில் உள்ள அடிப்படை உறுப்பினர் பதவி உள்ளிட்ட அனைத்திலிருந்தும் பறிக்கப்பட்டுள்ளார். இதனால் செங்கோட்டையன் உள்ளிட்ட 30,000த்திற்கு மேற்பட்ட அதிமுகவின் தொண்டர்கள் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவுகளை கொடுத்தால் அவருக்கு மிக முக்கியமான பதவி தமிழக வெற்றிக் கழகத்தில் வழங்கப்படும். இது 2026 சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் எதிர்கொள்ளும். ஏற்கனவே அதிமுகவை விமர்சனம் செய்யாத தமிழக வெற்றிக் கழகம் திமுகவை மட்டும்தான் விமர்சனம் செய்து வருகிறது. இதை கச்சிதமாக பயன்படுத்தி கொள்ளும் விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்துடன் செங்கோட்டையன் அவர்கள் இணைந்தால் அவருக்கு மிக முக்கியமான பொறுப்பும் எந்த தொகுதியில் போட்டியிட விரும்புகிறாரோ அந்த தொகுதியே அவருக்கு வழங்கப்படும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை சந்திப்பதற்கு நேரம் கேட்டுள்ளார். அதற்கான நேரம் தற்காலிகமாக அவருக்கு வழங்கப்படவில்லை. மேலும் இன்னும் ஒரு சில நாட்களில் அவருக்கு நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டால் நிச்சயமாக திமுகவிற்கு எதிராக தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைந்து செங்கோட்டையன் அவர்கள் பயணிப்பாரா? உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவின் தொண்டனாகிய நீங்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவுகள் கொடுப்பீர்களா? அவர்களது அரசியல் எப்படி இருக்கிறது? தமிழக வெற்றிக் கழகத்தின் வெற்றி நிச்சயமா தோல்வியா என்பதை.